ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திருப்பாவை.
திருப்பாவை பாசுரம் இருபத்தி ரெண்டின் விளக்கத்தை பார்க்கலாமா? கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றிய பெருமையடித்துக் கொள்பவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்பவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்திற்கு வந்த பக்தர்களைப் போல காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போலவே நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுகச் சிறுகச் சிறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டாலே போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம் மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களை மார்கழியில் மட்டுமல்ல எந்த நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அதற்கும் ஆண்டாளே வழி சொல்லி இருக்கிறாளே. கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை சொன்னாலே போதுமே, அந்த இறைவனின் பார்வை நம் மீது பட்டுவிடுமே.